பார்த்துக்கிட்டே இருங்க. இளநீ ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டுறாரு பாருங்கள் வைத்தீஸ்வரனில். பாருங்க, இதுதான் செந்தில். பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டுறாரு பாருங்க. முப்பது ரூபா தான் இளநீ, நல்லாயிருக்கும், தரமாகவும் இருக்கும். அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆ தண்ணி தெறிக்கல, என்ன பண்ணுறது? தண்ணியை வெட்டி குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு அப்புறம் தேங்காயை தான் குடிக்க திங்கணும். பாருங்க, அண்ணா நல்லா வெட்டுங்கண்ணே. என்னண்ணா வெட்டுறீங்க? பா இளநீ வெட்டுறாண்ணா. இளநீ நல்லா பார்த்து வேகமாக வெட்டுங்கய்யா. பாருங்க எவ்வளோ அருமையாக வெட்டுறாரு பார்த்தியா? அண்ணன் வெட்டுற ஸ்டைலே வேறு மாதிரி இருக்குது. நேற்று இளநீ தண்ணி பாருங்க, இந்த அம்மா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் வந்து அம்மா இளநீ இளநீ வாய்ச்சி வாய்ச்சி திங்கிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, இளநீ நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. செத்தனா இருங்க, வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க பாருங்க, அதான் அருமை அருமை, சூப்பர் சூப்பர். நல்லா வெட்டுறாங்க பாருங்க அந்த அம்மா. எல்லா அனைத்து உள்ளங்களும் அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அனைத்து உள்ளங்களும்.